என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, EPG அதாவது எஸ்தர் ஜெபக்குழுவிலே சேர்ந்திருக்கிற என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் என் வாழ்த்துதல். இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி. அதாவது 34 வருஷங்கள் முடித்து இந்த ஜெப ஊழியத்திலே 35வது வருஷத்திற்குள்ளே நாம் புகப் போகிறோம். இந்த துதி கனம் மகிமை எல்லாம் நம் ஆண்டவராக இயேசுவுக்கே உரியது. அவரே பாருங்கள், 34 வருஷம் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். மார்ச் 8ஆம் தேதி அன்று 1988ஆம் ஆண்டு நான் துக்கத்திலே துயரத்திலே மூழ்கி இருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 1986ஆம் ஆண்டு என் ஒரே மகள் ஏஞ்சல் இவாஞ்சலின் இறந்து போனாள். ஆக்சிடென்ட்ல, விபத்தில் இறந்து போனாள். பெற்றெடுத்த தாயாக 17 வயது மகளை இழந்த நான் எப்படி இருந்திருப்பேன் யோசித்து பாருங்கள். துக்கம், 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 குடும்பமே துக்கத்தில் இருந்தது. அந்த சமயத்தில் தான் ஆண்டவர் என்னோடு பேசினார். 1988ஆம் ஆண்டு 2 வருஷம் கழித்து இந்த எஸ்தர் ஜெபக்குழு ஊழியத்தை பற்றி எனக்கு ஆரம்பிக்க கற்றுக் கொடுத்தார். எனக்கு தெரியாது, இது எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாது. பெண்களுக்காய் ஜெபிக்கிற ஊழியம், பெண்களுடைய பாரங்களை எல்லாம் எண்ணி எண்ணி ஒவ்வொருவருக்காகவும் பாரத்தோடு ஜெபிக்கிற ஊழியம், அவ்வளவுதான் எஸ்தர் ஜெப ஊழியம், வேற ஒன்றும் இல்லை. எந்த சபைக்கு விரோதமானதும் அல்ல, யாருக்கும் விரோதமானதல்ல. பெண்களுடைய நல்வாழ்வுக்காக ஜெபிக்கிற ஊழியம், அவ்வளவுதான். யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் மாத்திரமே இதை செய்ய ஆண்டவர் எனக்கு முதலிலே காண்பித்து கொடுத்தார். அப்படி ஜெபித்த ஊழியம்தான் இந்த எஸ்தர் ஜெப ஊழியம். எனக்கு அருமையானவர்களே, இப்படியாக வழிநடத்தப்பட்ட அந்த ஊழியம் ஆண்டவருடைய கிருபையால் 34 ஆண்டுகள் முடித்திருக்கிறோம். 35வது ஆண்டிலே நாம் கால்களை எடுத்து வைக்கிறோம். இந்த ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்ததும் அல்லாமல் அவர் என்ன செய்திருக்கிறார், நாளுக்கு நாள் ஆச்சரியமான காரியங்களை நமக்கு செய்து வந்து நம்மை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார். பாருங்க, அவருடைய வழிநடத்தலும் ஆண்டவர் நமக்கு முன்னதாக சென்று நடத்துகிற விதமும் அதிசயமாயிருக்கிறது. ஆண்டவர் நம்மை பெருக செய்து கொண்டே இருக்கிறார். அது நிமித்தம் பாருங்கள், இப்பொழுது என்னெல்லாம் ஊழியம் பெரிய இருக்கிறது. பெண்களுக்காக மட்டுமே ஆரம்பித்தோம். இப்பொழுது 7லிருந்து 13 வயது வரை சிறு பிள்ளைகள் ஜெபிக்கிறார்கள், பாரத்தோடு ஜெபிக்கிறார்கள், 1 மணி நேரம் ஜெபிக்கிறார்கள் 10 குறிப்புக்காக. அதே போல வாலிப பெண்கள் அவர்களும் 10 குறிப்புக்காக ஜெபிக்கிறார்கள். 4 பேர் சேர்ந்தால் போதும், அதற்கு மேலும் சேர்ந்து ஜெபிக்கலாம். 13 வயதிலிருந்து 23 வயது வரை ஜெபிக்கலாம். 23, 25 வரைக்கும் ஜெபிக்கலாம். திருமணம் ஆகாத பிள்ளைகள் திருமணம் ஆன பிறகு பெண்களாக மாறிவிடுகிறார்கள். குறைந்தது 8 பேராவது சேர்ந்து இந்த குழுவிலே ஜெபிக்க வேண்டும். அதோடு கூட முக்கியமான ஒரு காரியம், தம்பதிகளாக ஜெபிக்க நம்ம ஏவி எழுப்பி இருக்கிறார். தம்பதிகள் மத்தியில் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை, ஆனால் ஆண்டவர் அந்த ஊழியத்தை செய்ய நமக்கு கற்பித்து வழிநடத்தி வந்திருக்கிறார். அதே போல பாருங்கள், கணவன்மாரை இழந்த அநேக சகோதரிகள், விதவைகள் தங்கள் துக்கத்திலிருந்து வெளிவந்து என்னை போல பிள்ளை இழந்து தவிக்கிறவர்கள் போல கணவன்மாரை இழந்து தவிக்கிறவர்கள் எத்தனை கஷ்டமான வாழ்வு தெரியுமா? தனிமையில் ரொம்ப கஷ்டப்படுவோம், வேதனைப்படுவோம். ஆனால் அந்த வாழ்வை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டு செழிக்க செய்து இந்த தம்பதிகள் எஸ்தர் ஜபக்குழு, CEPG couple Esther ஜபக்குழு என்று சொல்லுகிறோம். அதன் மூலமாக இன்று எத்தனையோ தம்பதியர் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறார். அமெரிக்கா மற்றும் பல அயல்நாடுகளிலே இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அதோடு கூட பாருங்கள், வெளிநாடுகளிலே கர்த்தர் கொண்டு வருகிறார். எப்படி என்றால், ருமேனியா என்ற இடம் ரஷ்யா பக்கத்தில் எவ்வளவு தூரம் இருக்கிறது. ஆனால் அங்கு ஒரு இந்தியாவிலிருந்து போன தம்பதியர் அருமையாக இதை நடத்துகிறார்கள். அவர்கள் பெண்களுக்கென்று ஆரம்பித்து இப்பொழுது வாலிப பிள்ளைக்கென்று நடத்துகிறார்கள். அதிசயமாய் நடத்துகிறார்கள். சிஸ்டர் சுஜாதா, பிரதர் ஸ்ரீதர், இந்த தம்பதியர் ஆசையோடு நடத்துகிறார்கள். எனக்கு அருமையான தம்பதியரே, வீணாக நேரத்தை போக்காமல் நீங்களும் தம்பதியராக இப்படி மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள், தம்பதியருக்காக ஜெபியுங்கள். இந்த டைவர்ஸ் எல்லாம் ஓடி போகும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மக்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களையும் உபயோகிப்பார். அதோடு கூட பாருங்கள், கர்த்தர் இப்பொழுது ஆச்சரியமான விதத்தில் நான் சொன்னது போல் லூக்கா 2:36-37 ஒரு விதவையை தன்னுடைய மகளாக தீர்க்கதரிசியாக மாற்றினார், கண்ணீரெல்லாம் மாற்றி. அதே போல இன்றைக்கு அநேக, நான் முன்பே சொன்னது போல விதவைகள் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆகவே எனக்கு அருமையான எஸ்தர் ஜெப வீராங்கனைகள், வீரர்கள் மூலம் கர்த்தர் அவருடைய விசுவாசம் நிறைந்த ஜெபங்கள் மூலம் அற்புதங்கள் அடையாளங்களை செய்து இன்றைக்கு அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் இந்த ஜெப ஊழியத்தை மாற்றி வருகின்றார். அதில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அற்புதமாய் வழிநடத்தி வருகிறார். ஒரு சகோதரி எஸ்தர் ஜெபக்குழுவிலே சேர்ந்தவர்கள் தன்னுடைய சொந்த மகள், ஒரே மகள் குழந்தை இல்லாமல் தவித்த பொழுது மிகுந்த கவலையோடு அந்த ஜெபக்குழுவில் பங்கெடுக்க வந்தார்கள். அந்த சமயத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குறிப்பு பாருங்கள், ஆவியானவர் எவ்வளவு அருமையாக ஒரு மனுஷனைப் போல வழி நடத்துகிறார். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குறிப்பு குழந்தை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெப குறிப்பு. அவர்கள் அதை பாரத்தோடு தன் மகளுக்காக ஜெபிப்பது போல பெண்களுக்காக ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். எத்தனை பேர் ஆசீர்வதித்தாரோ அவருடைய மகள் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு மகனையும் மகளையும் பெற்று ஆசீர்வதிக்கப்பட்ட மகளாக இருக்கிறாள். அதோடு கூட எஸ்தர் ஜெப ஊழியத்திலும் அவள் பங்கெடுக்கிறாள். இப்படி எத்தனையோ ஆசீர்வாதமான காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு செய்து இந்த ஜெப ஊழியத்தின் மூலமாக பல பெரிய அதிசயங்களை செய்து இந்த ஊழியத்தை பெருகச் செய்கிறார். அயல் நாடுகளில் இருக்கிறது, நான் சொன்னது போல் ருமேனியா போல, மலேசியா, சிங்கப்பூர்லேயே அருமையான ஒரு தேவனுடைய ஊழியக்காரி இதை ஆரம்பித்து பலுக பெருகச் செய்கிறார். 30 சகோதரிகளுக்கு மேலே ஜெபிக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஊரிலும் வெளிநாடுகளிலும் கர்த்தர் செய்கிற அற்புதங்கள் எத்தனை எத்தனை! இத்தனையாய் இந்த ஊழியத்தை பெருக செய்து நம்ம எல்லாம் உபயோகிக்க சித்தம் கொண்ட ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த ஊழியத்தை கொடுத்து வழிநடத்தி வந்த ஆண்டவரை என் ஜெபக்குழுவினர் அனைவரோடும் சேர்ந்து வாழ்த்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். அதோடு கூட தொடர்ந்து இதை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட இந்த ஊழியத்திலே பங்கெடுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு சிறு ஜெபம். ஆண்டவரே, யார் யார் இதில் இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மேலுடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும் சுவாமி. அதே போல ஜெபிக்க விருப்பம் உள்ளவர்கள், தெரியாதவர்களை நீர் அழைத்து ஆண்டவரே ஆசீர்வதித்து அவர்களும் இந்த ஊழியத்தில் இணைந்து பெருகும்படி அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.